கோல்டன் அவர் இளைஞரணி செயலாளர் ஸ்பெஷல் இம்பிளிமெண்டே மினிஸ்டர் வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி நாளைக்கு என்னென்ன செய்யணுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான எவ்வளவு ஒரு இருபது சென்டிமீட்டர் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் பெய்கிற வரைக்கும் வந்து இயற்கையாகவே இப்போ மழைநீர் வடிகால்களும் சரியாக இருக்கும் ஒரே நேரத்தில் முப்பது நாற்பது சென்டிமீட்ரு பெய்யும்போது தான் கொஞ்சம் சிரமம் வரும் அப்படி சிரமம் வருகிற போது சட்டமன்ற உறுப்பினர்லாம் சொன்னது வெள்ளத்தில் மூழ்கி போகுது மோட்டார் நீங்கள் வைக்கிற மோட்டார் தண்ணி இறங்கிறதுக்கு அதனால் கொஞ்சம் உயரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சில இடத்துல இப்போ சிஎம்ஆர்எல் அவங்களுடைய மெட்ரோ திட்டங்கள் நடைபெறுகிற இடத்துல இப்போ கணேசபுரம் சபையில் ஒரு தனியாக வேலை பார்க்கணும்னு சொன்னால் அது வேலை நடந்துருச்சு குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்தெந்த பகுதியில் வாய்க்காலில் தூர் எடுக்க வேண்டும் அது வந்து மோட்டார் வைக்க வேண்டும் இயற்கையாகவே தண்ணி வடிவக்கூடிய ப ப நீண்ட கால எதிர்காலத்திலும் அது மாதிரி நிற்கக்கூடாதுங்கிறதெல்லாம் சொன்னாங்க ஒவ்வொரு இடத்துலையும் நீர்வளத்துறையின் சார்பாகவும் ஹைவேஸ் சார்பாகவும் நம்முடைய மெட்ரோ திட்டத்தின் சார்பாகவும் எல்லா அதிகாரிகளும் வந்திருந்தாங்க எல்லா இடத்துலையும் எல்லா வேலையும் இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும் ஆகாயத்த பூரா அகற்றிட்டு எடுத்துகிட்டோம் சில்ட் எல்லாம் பூரா எடுத்துட்டோம் இப்போ மழைநீர் வடிகாலில் வரும்போது எட்டு மீட்ரு ஏழு மீட்ருக்கு ஒரு இடத்துல மேன்ஹோல் இருக்குது அந்த மேன்ஹோலில் அந்த இடத்துல மட்டும் அள்ளிட்டு ந இடத்துல இடையில் அள்ளலைன்னு சொல்லிட்டான் அது மாதிரி இருக்கிற இடத்துல நாலு மீட்டருக்கு ஒரு இடத்துல மேன்ஹோலை புதுசாக போட்டு எல்லா இடத்துலையும் இந்த சில்ட் அள்ளணும்னு சொன்னாங்க அதுக்கும் ஏற்பாடு இருக்கோம் மோட்டார் ரெடியாக இருக்குது மழை அதிகமாக பேஞ்சா பால் அதிகமாக கொண்டு வந்து வைக்கணும்னு சொன்னாங்க பால் கொண்டு வந்து கொடுக்கணும் ஃபுட்டு கொடுக்கறதுக்கு தங்க வைக்கிறதுக்கு இடம் அதெல்லாம் எல்லாமே ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கை ஏற்பாடில் செய்யணும்னு சொன்னாங்க எல்லாத்துக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்கு இது சென்னை மாநகராட்சிக்கு மட்டுமல்ல இப்போ திருச்சி மாநகராட்சி வரும்போது கோரையார் வந்து நீர்வழித்துறை அவங்களோட இது இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் எடுத்துருங்க கோரையாரில் முள்ளெல்லாம் பூரா எடுத்துருங்க இப்போ எல்லா பிஷபர் வாய்க்கால்லாம் எந்த இடத்துலையும் சுத்தம் பண்ணிருங்கன்னு சொல்லியாச்சு எல்லா மாநகராட்சியிலும் இதை சொல்லியிருக்கு எல்லா நகராட்சியிலும் இதை சொல்லியிருக்கு மழை எதிர்பார்த்து வந்தால் அதிகமாக மழை பெய்தால் மக்களை இது வந்து எந்த தொந்தரவும் இல்லாத அளவுக்கு வரணும்னு சொல்லியிருக்கு இன்னும் சொல்லப்போனால் ஒரு இடத்துல வந்து சென்னையில் சொன்னாங்க நீங்கள் என்ன இயற்கையாக அப்படின்னா பெரிய திட்டம் அது செஞ்சால் தான் அந்த இடத்துல தண்ணி நிங்கலாம் அவங்களெல்லாம் இடம் மாற்றி மழை காலத்தில் இடம் மாற்றி அவர்களுக்கு உணவெல்லாம் கரெக்டாக வைக்கணும்லாம் சொல்லியிருக்காங்க எனவே மழை காலத்தில் மரம் வெட்டுறதுக்கு உள்ள இயந்திரங்கள் மரங்கள் தான் உள்ள இயந்திரங்கள் கரண்ட்டு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே ஜென்ரேட்டரை வைக்க முடியுமா அப்படிங்கிறது ஏன்னா மூணு நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா செல்லுலாம் சார்ஜ் பண்ண முடியல அப்படின்லாம் சொன்னாங்க கம்யூனிகேஷன் பேச நிற்கும் நின்று போயிடுச்சின்னு சொன்னாங்க அனைத்தையுமே என்ன அடிப்படையில் கீழே என்ன தேவையோ அனைத்தையும் அதிகாரிகள் இருக்கிறார்கள் எனவே மழைக்காலத்தை சிறந்த முறையில் இந்த அரசு கையாளும் பேசுகிறது ஒன்றும் இல்லைங்க நாங்கள் சொன்னால் அதிமுகவில் பேசும்போது முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு நாங்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வந்திருக்கன்னு சொன்னாங்க எந்த நிலையிலும் மீண்டும் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும் திமுகவுக்கு ஒரு பெருமையை தேடித்தர வேண்டும் கலைஞருக்கு பிறகு தளபதி அவர்களை கொண்டு வர வேண்டும் அப்படிதான் சொன்னேன் நான் தோழமை கட்சியெல்லாம் வேணான்னு சொல்ல அது எனக்கு அதிகாரம் அப்படிலாம் சொல்ல கிடையாது அதெல்லாம் கிடையாது அது மாதிரிலாம் சொல்ல அவங்களா போடுறாங்க எந்த எதிரணி வந்து பலமாக இருக்கு எதிரமொழி எதிரணி பலம் இல்லைன்னு சொன்னேன் எதிரணி பலம் இல்லை நம்ம எந்த நிலையும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும்ன்னு சொன்னேன் நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சுக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய காட்டம் நான் சொல்ல முடியுமா போற மாதிரி அப்படிலாம் ஒண்ணு அது யாராவது சொல்லுவாங்க போற யாருங்க போறேன்னு சொல்லுவாங்க மேடையில் வந்து சீமானு பாஜக ஒவ்வொருத்தரும் உங்களை விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்றப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏங்க நான் இல்லைங்க நீங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு தீனி ஆகல நான் நான் அது மாதிரி சொல்லலை நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து மீண்டும் திமுக ஆட்சி ஐம்பது ஆண்டு காலங்களித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும் அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும் நாம் வந்து தயாராக இருக்க வேண்டும் சொன்னேன் அவங்க தொண்டர்கள் பேசுகிறப்ப கூட விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அவர் ஏங்க அவங்க பேசுனா அவரை கேளுங்க ஏங்க என்ன சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக சவாலாக இருக்குது அதெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் ஈஸியாக ஜெயி நான் தான் சொன்னேன்னே எதிர நீ நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்து சேர்ந்திருக்கிறது பெண்கள் இயற்கையாகவே இந்த திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இப்போ நடந்த ஆறு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது மீண்டும் வெற்றி பெறும் அதற்கான ஆயத்தம் தான் அந்த செயல்பர்கள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் சொன்ன தவிர என்னை கூட ஹிந்துல சொல்லியிருக்காங்க இந்துல போட்டிருக்காங்க நேரு சொன்ன கருத்தாக நாங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க அவர் தெரியல அப்படி இல்லை அவர் ஏண்ட காலில் கூட சொன்னார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை

நான் அதிலெல்லாம் கீழே அவர் சொல்கிறத வேலை செய்கிற இடத்துல நாங்கள் இருக்காங்க நாங்கள் இந்த கூட்டணியின் தலைவர் அவர்கள் நல்ல வலுவான கூட்டணியோடு தேர்தலை சந்திப்போம் நிச்சயமாக இந்த பத்தாண்டு காலம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்கா எப்படி சார் நான் போயிருக்காங்க நல்லா ஏன் ஏன்டா காலையில் வேற வேலை இல்லைப்பா நல்லா நல்லா போற இடத்துல ரெண்டாயிரம் கோடி இப்போ முதலீடு கொண்டு வந்துட்டாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் பார்த்து வேலை வாய்ப்பை உருவாக்க கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாம் நல்லா தான் இருக்குது அதுல விஜய் கட்சி வந்து திமுக தொண்டர்கள் மற்றும் திமுகவுக்கு எதுவும் ஒரு பாதிப்பு எதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி பதில் வராது பாதிப்பு வந்தாலும் எதிர்பார்ப்போம் எதிர்த்து நாங்கள் செய்வோம் அதுதான் நீங்க வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை போட்டு இன்னைக்கு காலையில் அது அண்ணன் குழுவில் சண்டை நாங்கள் வந்து ஒருத்தவங்க வருத்தப்படுவாங்க ஒருத்தவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க ஆனால் ஒவ்வொருத்தவங்க கீழே உள்ளவங்கலாம் அடிமட்ட தொண்டர்கள் மற்ற செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க அவங்களெல்லாம் எப்படி வந்து நீங்கள் சொல்கிறேன் கேளுங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற போது சில பேருக்கு நன்மை கிடைக்கும் சில பேருக்கு கிடைக்கிறது வாய்ப்பு எல்லாம் போகும் சில பேர் வருத்தப்படுறாங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு போறது தானே கட்சி நீங்கள் யாரையும் விட்டுட்டு போறது இல்லைல்ல நீங்கள் அதை விட்டுட்டு போய் இந்த கட்சியை எப்படி நடத்துவோம் யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு என்ன அவருடைய திருப்தி பண்ணுவது தான் கட்சி நடத்தணும் கட்சி அப்படி தான் நடத்த முடியும் வேறு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பதில் வரலான்னு நினைக்கிற நம்ம முதன்மை செயலாளர் இருக்கு கட்சிக்கு எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உழைக்கணும் ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல் வந்து சாதாரணமாக கல்யாணம் கல்யாணத்துக்கு போகிறேன் அவங்க பொண்ணு மாப்பிளம் நல்லா தான் இருக்க போகிறீங்க வாழ்க வாழ்கன்னு அவங்க என்ன தகராறு இருக்கு அதனால வாழ்கன்னு சொல்கிறோமா நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் வேட்பாளி